வணக்கம் மக்களே, welcome to U N Techworld channel. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்கக்கூடிய ரொம்பவும் முக்கியமான இன்ஃபர்மேஷன் எங்கிருந்து வந்திருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பத்திரப்பதிவு துறையிலிருந்து வெளியான ஒரு முக்கியமான அறிவிப்பு தான். வரக்கூடிய மார்ச் மாதத்தில் அனைத்து சனிக்கிழமைகளிலும் பத்திரப்பதிவு அலுவலகம் செயல்படும் என்று ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ அதுக்குண்டான செய்தி குறிப்பு தான் இந்த வீடியோல நம்ம பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. தற்பொழுது வெளியான ஒரு முக்கியமான அறிவிப்பு தான், அதாவது சனிக்கிழமைகளிலும் பத்திரப்பதிவு அலுவலகம் செயல்படும் என்று பத்திரப்பதிவுத்துறை தலைவர் அவர்கள் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. அதாவது மார்ச் மாதத்தின் அனைத்து சனிக்கிழமைகளிலும் அனைத்து பத்திரப்பதிவு அலுவலகங்களும் வழக்கம் போல் காலை பத்து மணி முதல் ஆவணம் பதிவு முடியும் வரை செயல்படும் என்று தலைவர் அவர்கள் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. அதுக்குண்டான செய்தி குறிப்பு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து அனுப்புனர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா பதிவுத்துறை தலைவர், பதிவுத்துறை தலைவர் அலுவலகம் சென்னையிலிருந்து அனுப்பிச்சிக்கிறாங்க. யாருக்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனைத்து துணை பதிவுத்துறை தலைவர்கள், அனைத்து மாவட்ட பதிவாளர் நிர்வாகம் மற்றும் தணிக்கை, அனைத்து சர் பதிவாளர் அலுவலகத்துக்கும் இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. இது வந்து வெளியான நாள் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இது என்ன சொல்லிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசின் வருவாய் பெருக்கும் நோக்கில் மார்ச் மாதத்தின் அனைத்து சனிக்கிழமைகளிலும் பதிவு அலுவலகங்கள் செயல்பாட்டில் வைத்திருக்குமாறு தெரிவிச்சுக்கிறாங்க. ஸோ இந்த கடித எண் இங்கே கொடுத்துக்கிறாங்க, நீங்கள் பார்த்துக்குங்க. இதில் என்ன சொல்லிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பொதுமக்களிடமிருந்து வரப்பெற்றுள்ள கோரிக்கையின் அடிப்படையில் அரசின் வருவாயை பெருக்கும் நோக்கில் மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அனைத்து சனிக்கிழமைகளிலும் ஆவணப்பதிவினை ஏற்பதற்கு ஏதுவாக தமிழ்நாட்டில் அமைந்துள்ள அனைத்து பதிவு அலுவலகங்களும் வழக்கம் போல் காலை பத்து மணி முதல் ஆவணப்பதிவு முடியும் வரை செயல்பாட்டில் வைத்திடுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அதேபோல் மேற்குறிப்பிடும் விடுமுறை நாளில் மேற்கொள்ளப்படும் ஆவணப்பதிவுகளுக்கு பதிவு விதி நாலுக்கு உட்பட்டு பதிவு சட்டம் கீழுள்ள டேபிள் ஆஃப் ஃபீஸ் பதினேழு மூணின்படி ஏபிசியில் கூறப்பட்டவாறு விடுமுறை நாள் ஆவணப்பதிவுக்கான கட்டணம் சேர்த்து வசூலிக்கப்பட வேண்டும் என்ற விவரமும் தெரிவிச்சுக்கிறாங்க. அதாவது ஸ்பெஷல் ரிஜிஸ்ட்ரேஷன் தான் அது. அன்றைய தினங்களில் ஸ்டார் டூ பாயிண்ட் ஜீரோ திட்டப்படி அனைத்து அலுவலகங்களும் பதிவு பணி இணைய வழி தடையின்றி நடைபெற ஏதுவாக பொதுமக்களுக்கு முன்பதிவு செய்திடும் வசதி மற்றும் அலுவலக பணியாளர்கள் பொதுமக்களுக்கான ஹெல்ப் டெஸ்க் மற்றும் ஹெல்ப்லைன் வசதி ஆகியவற்றினை எவ்வித குறைபாடும் இடமின்றி உடன் ஏற்படுத்தி தர எம்எஸ்டிசிஎஸ் மென்பொறியாளர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அதாவது ஸ்டார் டூ பாயிண்ட் ஜீரோவில் ஏதேனும் குளறுபடி ஏற்பட்டால் அதை டிசிஎஸ் மென்பொறியாளர்கள் அவங்க தான் வந்து ஏஎம்சியில் இருக்கிறாங்க, அவங்க உடனடியாக அதை சரி செய்து விட வேண்டும் என்று அவர்களுக்கும் ஒரு சுற்றறிக்கையை கொடுத்திருக்கிறாங்க.
துணை பதிவுத்துறை தலைவர்கள் மற்றும் மாவட்ட பதிவாளர்கள் தங்களது எல்லைக்குட்பட்ட சர்பதிவாளர் அலுவலகங்கள் செயல்படுவதை கண்காணிக்கவும் கோரப்பட்டுகிறார்கள். ஒரு சில சர்பதிவாளர் அலுவலகங்கள் செயல்படுதா இல்லையா என்பதை கண்காணிக்கவும் அவர்களுக்கு அறிவுறுத்தப்படுகிறதாகவும் பதிவுத்துறை தலைவர் அவர்கள் ஒப்பமிட்டிருக்கிறாங்க இருபத்தி ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று. ஸோ யார் யார் சனிக்கிழமை அன்று நல்ல நாள் வருது, முகூர்த்த நாளாக இருக்கிறது அல்லது வேறு ஏதேனும் காரணங்களால் அலுவலகங்களில் வேலை செய்பவர்கள் வர முடியாத காரணம் இருந்தால் இனி சனிக்கிழமைகளிலும் அவர்களது பத்திரப்பதிவை செய்து கொள்ளலாம் என்று இந்த சுற்றறிக்கை மூலம் தெரிவிக்கிறார்கள். இவ்வளவுதான் நண்பா, இந்த வீடியோல நம்ம பார்த்த ரொம்பவும் முக்கியமான இன்ஃபர்மேஷன். பத்திரப்பதிவானது சனிக்கிழமைகளிலும் இனி நடைபெறும் என்று தமிழக அரசு மார்ச் மாதத்துக்கான பத்திரப்பதிவில் சொல்லியிருக்கிறாங்க. ஏதேனும் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்து ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை லைக் பண்ணி நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.